மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்குன்னா, பொதுவாக வாக்களிக்கும் உரிமையை நிர்ணயப்படுத்துவது அல்லது உறுதிப்படுத்துவது என்னவா இருக்குது அப்படின்னு சொன்னால் Representation of the People Act nineteen fifty இருக்குது. அதே போல் Registration of Electorals Rules nineteen sixty இருக்குது. நீங்கள் இந்த ரெண்டு சட்டத்தின் கீழையும் சார் என்கிற நடைமுறையை அறிமுகப்படுத்தினால் அல்லது வாக்காளர் என்கிற தகுதியை நிர்ணயப்படுத்துவதற்கு இந்த மாதிரியான வழிமுறை திட்டங்களை நாங்கள் அறிவிக்கிறோம் என்று சொன்னால் அதை பாராளுமன்றத்தில் கெசட் நோட்டிஃபிகேஷன் மூலம் வெளியிட்டு விவாதத்திற்கு உள்ளாக்கி அந்த நடைமுறையை இம்ப்ளிமெண்ட் பண்ண வந்திருக்கணும். அடிப்படையாக இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய விழுமியங்களையே தேர்தல் ஆணையம் என்பது ஒரு தனிப்பட்ட அதிகார அமைப்பு கொண்ட நிறுவனம். அந்த தனிப்பட்ட அதிகார அமைப்பு கொண்ட நிறுவனம் தேர்தல் ஆணையத்திற்கென்று என்ன உரிமை இருக்குது, என்ன கடமை இருக்குது, என்ன அதிகார வரம்பு இருக்குன்றதை இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்லியிருக்கிறது. நீங்கள் இந்த ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்டில் ஒரு செயல்முறையை கொண்டு வருவதற்கு முன்பாக அந்த சட்டத்தின் கீழ் ஏதேனும் நடைமுறை கொண்டு வருவதற்காக பாராளுமன்றத்தில் நீங்கள் விவாதம் பண்ணீங்களா? பண்ணலை. இதுக்கு ஏதாவது ஒரு சட்ட பேக்கிங் இருக்கா? எந்த லீகல் பேக்கிங்கும் இல்லை. சரி, முப்பது நாளுக்குள்ள நீங்கள் வந்து ஆறு கோடியே பதினெட்டு லட்சம் வாக்காளர்களை தமிழ்நாட்டில் சரிபார்க்கணும்னா இது வந்து சரிபார்க்க முடியுமா? இது வந்து நியாயமான ஒன்றா இருக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி. இன்னொன்று, இந்த முப்பது நாட்களுக்குள்ள இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அண்மையில் கூட நீங்கள் வந்து தீபாவளிக்கு எல்லாரும் ஊருக்கு போனாங்க. நியூஸ் என்ன வந்ததுன்னா, சென்னையே வெறிச்சோடி இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு மாவட்டங்களில் இருக்கிற மக்கள் சென்னைக்கு வந்து அல்லது சென்னை போன்ற நகரங்களில் வந்து தான் வேலை செய்கிறாங்க. இந்த முப்பது நாளுக்குள்ள போகிற சரிபார்க்கிற வாக்காளர்களுக்காக போகிற அதிகாரிகள் அந்த வாக்காளர் இல்லை, எனவே உங்கள் பேரை நாங்கள் வந்து சேர்க்க முடியாதுன்னு சொன்னால் நீங்கள் கிளைம் எப்போ போடுவீங்க? அப்ஜெக்ஷன் எப்படி தெரிவிப்பீங்க? சரி, நீங்கள் வந்து நான் ஃபார்மை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு அக்னாலஜ்மெண்ட் முறை இந்த சார் நடைமுறையில் இருக்கா? கிடையாது. ஒருவேளை நான் வந்து விண்ணப்ப படிவத்தை எழுதி கொடுத்துட்டேன், கொடுத்ததுக்கு நீங்கள் ஏதாவது அக்னாலஜ்மெண்ட் தரீங்களா? தர்றதில்ல. நாளைக்கு ஒருவேளை நீங்கள் கொடுக்கவே இல்லை அப்படின்னு ஆட்சியாளர்கள் முடிவு பண்ணி யாருக்கெல்லாம் ஓட்டு இருக்கணும், ஒரு காலத்தில் வாக்காளர்கள் ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுத்தாங்க. இன்னைக்கு ஆட்சியாளர்கள் யார் வாக்காளர்களாக இருக்கணுங்கிற நடைமுறை தான் இந்த SIR நடைமுறை. எனவே சட்டத்திற்கு புறம்பான ஒன்று இது. எந்த லீகல் பேக்கிங்கும் இல்லாமல் கொண்டு வரப்பட்டிருக்கிற நடைமுறை. இந்த நடைமுறை சாத்தியமான ஒன்றா? சாத்தியப்படுத்துவதற்கான காரண காரியங்களை சொல்லியிருக்கிறீங்களா? முப்பது நாளைக்குள்ள ஆறு கோடியே பதினெட்டு லட்சம் பேரை சந்திப்பது என்பது நடக்காத ஒன்று. அவசர அவசரமாக இப்படி ஒரு தேர்தல் முறையில் தேர்தல் முறையில் வாக்காளர்களின் உரிமையை பாதிக்கிற இந்திய அரசமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிற ஒரு சட்ட உரிமையாக இருக்கிற வாக்காளர் உரிமையை பாதிக்கிற வகையில் இப்படி ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதுவும் சட்ட நடைமுறையை பின்பற்றாமல் இந்த முறையை எதிர்த்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அடிப்படை உரிமைகளுக்காக, தமிழக குடிமக்களின் உரிமைகளுக்காக, இந்திய குடிமக்களின் வாக்காளர் உரிமையை காக்க வேண்டும், இந்த நாட்டை யார் ஆள வேண்டும் என்பதில் குடிமகனின் பங்கும் இருக்க வேண்டும், அது வாக்களிப்பதன் மூலம்தான் இருக்க முடியும் என்பதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ் மாநில செயலாளர் சண்முகம் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறாங்க.